Hello friends, welcome back to our channel. என்னடா இது வீடியோவோட ஸ்டார்டிங்கில் இவ்வளோ ஹேர் வந்து கொத்து கொத்தாக கொட்டி இருக்கிறத காமிக்கிறீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, என்னோடய ஹேர் வந்து இந்த மாதிரி தான் ஒரு டைமில் நிறையவே கொத்து கொத்தாக பஞ்சு பஞ்சாக கொட்டிகிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒரு கவரில் வந்து இவ்வளோ ஹேர் இருந்துச்சு. அதை தான் நான் வந்து உங்கள்கிட்ட இன்றைக்கி எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அந்த அளவுக்கு சீரியஸாக சொல்கிறேன், அந்த அளவுக்கு என்னோடய ஹேர் வந்து லாஸ் ஆகி இருந்துச்சு. எவ்வளோ தான் ஹேர் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருந்தாலும் அதை அடர்த்தியாக நல்லா ஹெல்த்தியாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்போம். ஆனால் அந்த அடர்த்தி கூட இல்லாத அளவுக்கு ரொம்பவே மோசமான நிலமையில என் வந்து ஹேர் லாஸ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு மனசு வந்து ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிடுச்சு. சரி, நம்ம வந்து கண்டிப்பாக இழந்த ஹேரை திரும்ப கொண்டு வரணும் அப்படின்ட்டு தான் முடிவெடுத்தேன். இப்போ பாருங்கள், நவம்பர் 2021 என்னோடய ஹேர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுங்க, ரொம்ப ஒல்லி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த அளவு ஹேரை வந்து கட் பண்ணேன். சரி, கட் பண்ணால் சரியாயிருமா அப்படின்னு பார்த்தா சரியாகலை. அதுக்கப்புறம் குழந்த பிறந்ததுக்கப்புறம் இன்னுமே ஹேர் வந்து ரொம்ப ஒல்லியாக தான் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிட்டு வந்தேன். அந்த ஹேர் ஆயில் ஒரு மேஜிக் ஹேர் ஆயில்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட்டு கொடுத்துச்சு. நல்லா முடி வந்து மேலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அடர்த்தியாக மாற ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வளர்த்த ஆரம்பிச்சிட்டேன். ஹேர் பேக்கில் பார்த்திங்கன்னா 2 ஹேர் பேக் வந்து எனக்கு ஹேர் க்ரோத்துக்கும் சரி, ஹேர் லாஸ் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், ஹேர் ஷைனிங்காகவும் மாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. அதில் வந்து ஒரு ரெண்டாவது ஹேர் பேக் தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சிம்பிளான ஹேர் பேக். ஏன் இதை நான் இப்போ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, என்னோடய ஹேர் வந்து அப்போ ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அந்த ட்ரைனஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் பூ வந்து நிறையா கிடச்சிது, அதனால் அதையும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எக் ஒயிட்டு, இதுவுமே வந்து ஸ்ப்ளிட்டன்ஸ்லாம் வந்து நல்லா கம்மி பண்ணும். ஹேருக்கு வந்து நிறைய ப்ரோட்டீன் சத்தை வந்து நம்மளுக்கு கொடுக்கும். முடியோட வளர்ச்சியை வந்து சீக்கிரமாக தூண்டும். அதனால் எக் ஒயிட் ஆட் பண்ணிட்டேன். மூணாவது பார்த்திங்கன்னா ஹேர் வந்து ரொம்பவே டேமேஜ் ஆகி ட்ரை ஆகி ஃப்ரிஸியாக இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணி நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக மாற்றி கொடுக்கும். ஸ்கேல்பில் வந்து ஈரப்பதத்தை வந்து தக்க வச்சுக்கும். அதே மாதிரி முடியும் நல்லா ஷைனிங்காக மின்னும். இந்த மூணே மூணு இன்க்ரீடியண்ட்டு தான். இந்த இன்க்ரீடியண்ட்டை வச்சு தான் நான் ஹேர் பேக் ப்ரிப்பேர் பண்ணி போட்டேன். செம்ம ரிசல்ட் கிடச்சிது. அதே மாதிரி இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் வின்டர் சீசனில் யூஸ் பண்ண வேண்டாம். வின்டர் சீசனில் இந்த ஹேர் பேக் போடுறதா இருந்தால் இது மூணு மட்டுமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஏதாவது ஒரு ஆயில் கூட மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ஸ்ப்ளிட்டன்ஸ் எல்லாமே கம்மியாகும். ஆனால் ஸ்ப்ளிட்டன்ஸை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணி டெய்லியும் ஹேரை வந்து பின்னல் போட்டு மடித்து மடித்து போடும்போது நல்லாவே ஒரு ஹேர் க்ரோத் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நான் யூஸ் பண்ண ஹேர் ஆயில் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அதே மாதிரி நிறைய இன்க்ரீடியன்ட் வச்சு தான் ஃபஸ்ட்டு வந்து நான் ஒரு 1 மந்த் அளவுக்கு நான் ஒரு ஹேர் பேக் போட்டிருந்தேன். அதுவும் வந்து ஃப்யூச்சரில் போடுறேன். ஆனால் அது வந்து வின்டர் சீசனில் கண்டிப்பாக போட முடியாது. ஸோ சம்மர் சீசனில் வந்தோன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நம்மளோட ஹேரில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு அது எல்லாமே ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக நம்ம வந்து ஹேர் பேக் போடணும்.
அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டாக ஹேர் கேர் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக ஹேர் ஃபால் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்கேல்ப்பு, ஹேரு, ஃபுட் இன்டேக்கு, நம்மளோட ஹெல்த்து, நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே டோட்டலாக டேமேஜ் ஆகிருக்கும். அப்புறம் எப்படி ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகும்? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக போடும்போது தான் சேஞ்சஸ் வந்து நல்லாவே தெரியும். இது வந்து என்னோடய ஹேர் க்ரோத் ஜேர்னியில் வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதே மாதிரி தான் நான் வந்து 2 வருஷமாக ஃபாலோ பண்ண நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணாலும் ஹேர் வந்து லாஸ் தான் ஆகும். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு தேவையில்லாத முடி தான் நம்ம தலையிலேருந்து உதிர்ந்து வரும். அதே டைமில் ஃபுட் இன்டேக்கும் நல்லா ஹேர் கேர் ரொட்டீனும் ஃபாலோ பண்ணும்போது ரெண்டுமே சேர்ந்து வேறு லெவலில் ரிசல்ட் கிடைக்கும். அதை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, எப்படி நம்மளுக்கு இவ்வளோ நல்லா முடி வளர்ந்துச்சு அப்படின்னு. அதே மாதிரி பால்னஸ் ஒரு சிலருக்கு வந்து இருக்கும். அவங்க வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறையா யூஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து ப்ரோட்டீன் லெவல் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு, ஹேர் ட்ரை ஆயிடுச்சு, பிஹெச் லெவல் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய ரீசன் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் ஒவ்வொன்றா அனலைஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஹேர் பேக் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு வரவுமே எனக்கு சூப்பர் ரிசல்ட் கிடச்சிருச்சு. இப்போ எனக்கு டைம் இருக்கிறப்போ எல்லாமே நான் ஹேர் பேக் வந்து கண்டிப்பாக போடுவேன். அப்படி டைம் இல்லாதப்போ மட்டும்தான் ஹேர் பேக் போடுறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த ஹேர் பேக் வந்து டேண்ட்ரஃப் கூட வராமல் பாதுகாத்துக்கும். ஸோ டேண்ட்ரஃப் இல்லை அப்படின்னாலே ஹேர் ஃபால் வந்து ரொம்பவே ஸ்டாப் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வந்துட்டேன். என்னோடய ஹேர் வந்து எவ்வளோ சில்கியாக எப்படி மாறிடுச்சு அப்படின்னு. லைட் வெளிச்சம் கம்மியாக இருக்கிறனால இந்த மாதிரி தெரியுது. இல்லை அப்படின்னா இன்னுமே ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக பவுன்ஸியாக சூப்பராக இருக்கும்.
இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். டேண்ட்ரஃப் எப்படி கிளியர் பண்ணுறது, ரொம்ப ஹெவியான ஹேர் ஃபால் இருக்குது அப்படின்னா அதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ஹேர் பேக் போடலாம், ஹேர் வந்து நல்லா டென்சிட்டியாக ஒரே லெவலில் வளர்கிறதுக்கு என்னெல்லாம் சாப்பிடலாம், ஹேர் ஆயில் வந்து எப்படி ப்ராப்பராக அப்ளை பண்ணணும், 7 days hair care routine எல்லாமே போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வின்டர் சீசனில் கூட கோல்டு பிடிக்காமல் என்னென்ன ஹேர் பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த லைட்டில் பாருங்கள், ஹேர் வந்து எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.